தெலங்கானாவில் சமூக ஆர்வலரை கொலை செய்த போலீஸ் அவரது செல்போனை பாபநாசம் சினிமா பாணியில் வீசிவிட்டு போலீஸை திசை திருப்பியுள்ளார். சகோதரியின் ரகசிய காதலரான போலீசால் பிரபல சமூக ஆர்வலர் கொல்லப்பட்டதன் பின்னணி என்ன? தெலங்கானா மாநிலம் முலுகு மாவட்டம் வெங்கடபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சாய் பிரகாஷ் ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்தி வந்தார். அந்த பகுதி மக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்து தனக்கென தனி முத்திரையை பதித்ததால் சாய் பிரகாஷ் ஒருங்கிணைந்த வாரங்கல் மாவட்டத்தில் நன்கு அறியப்பட்டவர். ஏப்ரல் 15ஆம் தேதி வெங்கடபுரத்தில் இருந்து ஹனுமகொண்டாவுக்கு காரில் சென்ற சாய் பிரகாஷ் திடீரென காணாமல் போனார். காரும் மாயமானது. அவருக்கு என்ன ஆனது, எங்கு சென்றார் என தெரியாத நிலையில் இது தொடர்பாக சாய் பிரகாஷின் குடும்பத்தினர் போலீசில் புகார் அளித்தனர். ஹனுமகொண்டா காவல் நிலையத்தில் காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ஹனுமகொண்டா காவல் உதவி ஆணையர் தேவேந்தர் ரெட்டி, காவல் ஆய்வாளர் சதீஷ் தலைமையில் விசாரணை மேற்கொண்டனர். செல்போன் சிக்னல் ஆந்திராவின் பாலகொல்லுவை காட்டியுள்ளது. இதனால் அப்பகுதிக்கு சென்று போலீசார் முகாமிட்டு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆனால் அங்கு சாய் பிரகாஷ் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஏப்ரல் 17ஆம் தேதி ஹுஷ்னாபாத்தில் உள்ள கிணற்றில் ஒரு சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். ஹுஸ்னாபாத் போலீசார் அங்கு சென்று உடலை கைப்பற்றினர். ஆனால் கிணற்றில் இருந்த மீன்கள் உடலை அடையாளம் காண முடியாத வகையில் சிதைத்து இருந்ததால் ஹுஸ்னாபாத் நகராட்சி ஊழியர்கள் மூலம் உடலை அதன் அருகிலேயே புதைத்தனர். அடையாளம் தெரியாத சடலம் புதைக்கப்பட்ட தகவல் ஹனுமகொண்டா போலீசுக்கு தெரிய வந்து அவர்கள் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அது சாய் பிரகாஷின் சடலம் என தெரிய வந்தது. இதையடுத்து சாய் பிரகாஷுக்கு எதிரிகள் யார் யார் என விசாரணையில் போலீசார் இறங்கினர். அதில் ஒரு காவலரின் பெயர் அடிபட்டுள்ளது. சாய் பிரகாஷ் அக்கா முறையுடைய உறவினர் பெண் நிர்மலா. திருமணமான நிர்மலாவுக்கு முலுகு மாவட்டத்தில் உள்ள வாஜட் வெங்கடபுரம் காவல் நிலையத்தில் காவலராக பணியில் இருந்த ஸ்ரீனிவாசுக்கும் இடையே திருமணத்திற்கு புறம்பான உறவு இருந்துள்ளது.
ரகசிய உறவு குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் சாய் பிரகாஷ் புகார் அளித்துள்ளார். அதன் விளைவாக காவல்துறை அதிகாரிகள் கான்ஸ்டபிள் ஸ்ரீனிவாசை பணியிடை நீக்கம் செய்துள்ளனர். சிறிது காலத்திற்கு பிறகு ஸ்ரீனிவாஸ் கடந்த ஆண்டு டிசம்பரில் மீண்டும் பணியில் சேர்ந்துள்ளார். தனக்கு எதிராக போலீசில் புகார் அளித்து தனது பணியிடை நீக்கத்திற்கு காரணமான சாய் பிரகாஷ் மீது வெறுப்பு கொண்ட ஸ்ரீனிவாஸ் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதற்கு நிர்மலாவும் உடந்தையாக இருந்துள்ளார். ஏப்ரல் 15ஆம் தேதி ஹனுமகொண்டாவிற்கு வந்த சாய் பிரகாஷை கொல்ல ஸ்ரீனிவாஸ் திட்டமிட்டுள்ளார். இதற்காக கூலிப்படையினர் 4 பேருக்கு பணம் கொடுத்து அழைத்துக் கொண்டு சாய் பிரகாஷின் காரை ஒரு ஆட்டோவில் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். ஹனுமகொண்டாவில் உள்ள கோபால்பூர் அருகே காரை ஆட்டோவில் மோதி தடுத்து நிறுத்தியுள்ளார். பின்னர் அந்த கும்பல் அவரது காரில் ஏறியுள்ளது. காருக்குள்ளேயே வைத்து கண்மூடித்தனமாக அடித்து சால்வையால் கழுத்தை நெரித்துக் கொன்றுள்ளனர். அதே காரில் ஹுஸ்னாபாத் நோக்கி சென்று ஹுஸ்னாபாத் அருகே உள்ள ஒரு விவசாய கிணற்றில் சாய் பிரகாஷ் உடலை வீசியது விசாரணையில் தெரியவந்தது. போலீசான ஸ்ரீனிவாஸ் போலீசாரின் கவனத்தை திசை திருப்புவதற்காக பாபநாசம் சினிமா பாணியில் சாய் பிரகாஷின் செல்போனை ஒரு ரயிலில் வீசிச் சென்றுள்ளார். அந்த ரயில் ஆந்திர மாநிலம் பாலகொல்லுவை அடைந்த போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. இதனால்தான் அவரது போன் சிக்னல் கடைசியாக பாலகொல்லுவில் காட்டியுள்ளது. இதையடுத்து ஸ்ரீனிவாஸ் மற்றும் துணை போன தேவிலி சாய், அருண்குமார், அகில் மற்றும் ராஜு ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஒரு ஏர் பிஸ்டல் துப்பாக்கி, ஒரு கார் மற்றும் 2 ஆட்டோக்களை பறிமுதல் செய்தனர். இந்த கொலையில் தொடர்புடைய நிர்மலாவை போலீசார் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வந்தனர். அப்போது சாய் பிரகாஷ் கொலைக்கு நிர்மலாதான் காரணம் என்பது தெரிய வந்ததால் முழு கிராமமும் அதிர்ச்சியடைந்துள்ளது. இதனால் வெங்கடபுரம் கிராம மக்களும் நிர்மலாவின் கணவரும் அவரின் தலைமுடியை பிடித்து காலணியால் தாக்கிக் கொண்டே சாலையில் இழுத்துச் சென்று வெங்கடாபுரம் போலீசில் ஒப்படைத்தனர். இதையடுத்து நிர்மலாவையும் போலீசார் கைது செய்தனர். சமூக சேவையால் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்த சாய் பிரகாஷை அவரது அக்கா முறையுடைய பெண்ணே காவலருடன் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் தெலங்கானாவில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.